Welcome to TNPSC latchiya vithaigal. நம்ம இந்த வீடியோ பதிவில் அக்டோபர் மாதத்தினுடைய 19, 20, 21, 22 ஒரு 4 நாள்களுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸாக பார்க்க போகிறோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸினுடைய ஃப்ரீ PDF நம்ம டெலகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான current affairs நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஓகேங்களா? தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா விஜயா கிஷோர் அவர்கள். ஓகேங்களா? விஜயா கிஷோர் அவர்கள் தான் வந்துட்டு தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய புதிய தலைவராகவும் மற்றும் 9வது தலைவராகவும் வந்துட்டு இவங்க என்ன பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதற்கு முன்னாடி யார் சார் இருந்தா அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ரேகா சர்மா அவர்கள் வந்து ஓய்வு பெற்றதை அடுத்து ரேகா சர்மா வந்துட்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி வந்து என்ன அப்படின்னா அவர்களுடைய பணிக்காலம் முடிந்து ஓய்வு பெற்றிருந்தாங்க. ஸோ புதிய மகளிர் ஆணையத்தினுடைய புதிய தலைவராக விஜயா கிஷோர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பதவிக்காலம் என்பது 3 வருடம் அல்லது 65 வயது. ஓகேங்களா? எது முதல்ல வருதோ அது வந்து எந்த பிரிவின் கீழே வந்து இவங்க நியமிக்கப்படுவாங்க அப்படின்னா 3வது பிரிவு அப்படின்ற ஒரு பிரிவின் கீழே தான் நியமிக்கப்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவர்கள் குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்க மகாராஷ்டிரா மகளிர் ஆணையத்தினுடைய தலைவராக செயல்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அவுரங்காபாத்தினுடைய மேயராக செயல்பட்டிருக்கிறாங்க. பாஜக மகளிர் அணி தலைவர். ஓகேங்களா? பாஜகவினுடைய மகளிர் அணி தலைவராக செயல்பட்டிருக்கிறார்கள். பாஜகவினுடைய தேசிய செயலாளராகவும் இருந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மேற்கொண்டு இந்த மகளிர் ஆணையம் என்பது எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்றத நிறைய வினாக்களை நம்ம பார்த்துருப்போம். எப்போ அப்படின்னா 1992. ஓகேங்களா? 1992 ஜனவரி 31 வந்து இந்த மகளிர் ஆணையம் என்பது தொடங்கப்பட்டிருக்கும். இதனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது? டெல்லியில் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்றது இருக்கிறது. இந்த தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ஜெயந்தி பட்நாயக் அவர்கள். ஓகேங்களா? தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னா ஜெயந்தி பட்நாயக். ஓகேங்களா? தற்பொழுது யார்? விஜயா கிஷோர் அவர்கள். இதற்கு முன்னாடி யார்? ரேகா சர்மா அவர்கள். இவங்க எத்தனையாவது? 9வது தலைவர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்கள் தலைவர் மட்டும் இல்லாமல் ஒரு புதிய உறுப்பினர் அப்படின்றவங்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் சார் அப்படின்னா அர்ச்சனா மஜூம்தார். அர்ச்சனா மஜூம்தார் அப்படின்றவங்க ஒரு புதிய உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களும் என்ன அப்படின்னா 3 ஆண்டுகள் அப்படின்றத வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஸோ நம்ம தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய புதிய தலைவராக விஜயா கிஷோர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் முதல் தகவல். இரண்டாவது, 2024ஆம் ஆண்டிற்கான IAF உலக விண்வெளி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? 2024ஆம் ஆண்டிற்கான IAF உலக விண்வெளி விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா சோம்நாத். சோம்நாத் யார் என்று நம்மளுக்கு தெரியும். இஸ்ரோவினுடைய தற்போதைய இயக்குனர் தான் யார்? இந்த சோம்நாத் அவர்கள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த சர்வதேச விண்வெளி கூட்டமைப்பினுடைய சார்பில் மிலன் இத்தாலியில் இந்த விருது என்பது இவருக்கு வழங்கப்பட இருக்கிறது. எதற்காக குறிப்பாக சோம்நாத் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திராயன் 3 வெற்றிகரமாக ஏவி செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. ஆதித்யா L1 மற்றும் வெள்ளிக்கோளை ஆய்வு செய்வதற்கான இது. ஸோ பல்வேறு வியாழன் கோளை கூட இப்போ ஆய்வு செய்யறதுக்காக ஒரு இது அனுப்பப்பட இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த பல்வேறு வெற்றி திட்டங்களுக்காக இவர்களுக்கு இந்த விருது என்பது விண்வெளி சார்ந்த இது. இந்த IAF உலக விண்வெளி விருது விண்வெளியாளர்களுக்கு தான் வந்து வழங்குவாங்க. ஓகேங்களா? இவர் வந்து திருவனந்தபுரத்தினுடைய இயக்குனராகவும் வந்து இதற்கு முன்னாடி இருந்திருக்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டது 2024ஆம் ஆண்டிற்கான IAF உலக விண்வெளி விருது சோம்நாத் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்தது மூன்றாவது, டானா என்ற புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? டானா என்ற புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது அப்படின்னா கத்தார். ஓகேங்களா? தானா என்ற புயலுக்கு பெயர் வைத்த நாடு கத்தார். ஓகேங்களா? இதையுமே எக்ஸாமில் கேட்பாங்க, இந்த புயலுக்கு வந்து யார் பெயர் வச்சா அப்படின்ற மாதிரி. ஸோ இது எங்கே கரையை கடந்திருக்குது அப்படின்னா ஒடிசாவில் தான் வந்து கரையை கடந்திருக்கிறது. எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் அப்படின்னா 110 கிலோமீட்டர் வேகத்தில் கரையை வந்து கடந்திருக்குது. இது வங்கக்கடலில் உருவாகிய ஒரு புயல் தான். ஓகேங்களா? இதற்கு வந்துட்டு இரண்டு அர்த்தங்கள் வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து அழகான விலை உயர்ந்த முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, தாராள மனப்பான்மை அப்படின்ற மாதிரியும் சில பேப்பர்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ பொருள் வந்து இரண்டாக சொல்லப்படுகிறது, அழகான விலை உயர்ந்த முத்து அல்லது தாராள மனப்பான்மை, எதுனாலும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு பேர் வந்து உயிரிழந்ததாகவும் 14-15 பேர் மேட்டவர்கள் வந்து காயங்கள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒடிசா மாநிலத்தினுடைய சிஎம் யார்? மோகன் மாஜு அவர்கள். யார்? மோகன் மாஜு அவர்கள். ஸோ டானா புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? கத்தார். ஓகேங்களா? அதனுடைய பொருள் என்ன? அழகான விலை உயர்ந்த முத்து அல்லது தாராள மனப்பான்மை, வங்கக்கடலில் உருவாகிய ஒரு புயல். ஓகேங்களா? ஒடிசாவில் கரையை கடந்திருக்கிறது என்றதை தெரிஞ்சுக்கங்க. ஓகே, அடுத்தது நான்காவது கொஸ்டின், அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல் எங்கு நடந்த அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது? அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல் எங்கு நடந்த அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது? வெம்பக்கோட்டை விருதுநகர். ஓகேங்களா? வெம்பக்கோட்டை விருதுநகர் அகழாய்வில் மூணாவது கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது, நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? தமிழக அரசால் பல்வேறு இடங்களில் இந்த பண்டைய கால நினைவுச் சின்னங்கள், பண்டைய கால மக்கள் பயன்படுத்திய விஷயங்களெல்லாம், அவர்களுடைய தொல்பொருள்களை வந்து கண்டுபிடிக்கிறது. ஸோ இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் அகழாய்வு பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம தினந்தோறுமே பார்க்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்றலாம் பார்த்துட்ருக்குறோம். ஸோ ஓகேங்களா? ஸோ இதில் வந்து சங்கு வளையல் அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உடைந்த நிலையில் சுடுமண் காதணியாக இருக்கட்டும், சுடுமண்ணால் கலை நிறுத்தம் செய்யப்பட்ட மணி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதன் மூலமாக தமிழர்கள் அந்த காலகட்டத்திலே வந்து இந்த மாதிரி காதணி, மணியாக இருக்கட்டும், சங்கு வளையல்களாக இருக்கட்டும், இதெல்லாம் அணிந்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம இதன் மூலமாக என்ன பண்ணிக்கணும், தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்ம ஐந்தாவது கொஸ்டின், BRICS கூட்டமைப்பினுடைய 16வது உச்சி மாநாடு, BRICS கூட்டமைப்பினுடைய 16வது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஓகேங்களா, ரஷ்யாவில். எங்கே நடைபெற்றது? ரஷ்யாவில் கசான் அப்படின்ற இடம். எங்கே அப்படின்னா ரஷ்யாவில் கசான் அப்படின்ற இடத்துல நடைபெற்றிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த BRICS கூட்டமைப்பினுடைய உச்சி மாநாடில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஓகேங்களா. ஸோ இதில் எது பெருசாக கருத்துரு என்ன வந்து பேசப்பட்டிருக்கிறது அப்படின்னா, உலகளாவிய வளர்ச்சி, உலகத்தினுடைய அனைவரு நாட்டுகளினுடையுமே வளர்ச்சியாக இருக்கட்டும் மற்றும் பாதுகாப்புக்கான பலதரப்பு வாதத்தை வலுப்படுத்துதல். ஓகேங்களா. போர்கள் போன்ற விஷயங்கள்லாம் பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிற தொடர்ந்து. ஸோ இந்த பாதுகாப்புக்கான பலதரப்பு வாதத்தையும் வந்து வலுப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. BRICS கூட்டமைப்பு எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2009. இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா. ஓகே, அடுத்தது ஆறாவது கொஸ்டின், இந்தோனேசியாவினுடைய எட்டாவது அதிபர் யார்? இந்தோனேசியாவினுடைய எட்டாவது அதிபராக தற்பொழுது யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா இந்த பிரபோவா சுபியாந்தோ அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர் யார் சார் அப்படின்னா இவர் இராணுவ முன்னாள் தலைமை தளபதியாக இருந்திருக்கிறார் மற்றும் பாதுகாப்பு அமைச்சராகவும் அந்த நாட்டுக்கு வந்து செயல்பட்டிருக்கிறார். ஓகேங்களா. இவர் வந்து முன்னாள் அதிபராக இருந்த ஜோகோ விடாட்டோ. ஓகேங்களா. இவர் வந்து முன்னாள் அதிபர் யார்? ஜோகோ விடாட்டோ தான் இருந்தார். அவரினுடைய ஆதரவாளராகத்தான் இவர் இருக்கிறார். ஸோ இப்போ இவரும் வந்து எட்டாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற வந்து சொல்கிறோம். இவர் பெருசாக வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவியேற்றதுக்கப்புறம் ஊழலை வந்து ஒழிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறார். ஊழலை வந்து ஒழிக்க போகிறதாக சபதத்தை ஏற்றிருக்கிறார். பார்க்கலாம். ஓகேங்களா. சரி, ஓகே. ஏழாவது கொஸ்டின், உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி போட்டுன்னு இருக்கு. ஸோ போட்டி. ஓகேங்களா. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி என்பது எங்கு நடைபெற்றது? உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி என்பது மெக்சிகோவில் நடைபெற்றிருக்கிறது. ஸோ இதில் இந்தியாவை சார்ந்த மகளிரினுடைய ரீகவ் பிரிவில் தீபிகா குமாரி வெள்ளிப் பதக்கத்தை வென்றிருக்கிறாங்க. ஓகேங்களா. இது உலகக்கோப்பையில் இவர்களினுடைய ஐந்தாவது பதக்கமாக இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டது உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி மெக்சிகோவில் நடைபெற்று வருகிறது. மகளிர் ரீகவ் பிரிவில் தீபிகா குமாரி சில்வர் மெடலை வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஓகேங்களா. அடுத்தது எட்டாவது, இந்திய அளவிலான உயிர் சக்தி வேளாண் மாநாடு எங்கு நடைபெற்றது? இந்திய அளவிலான உயிர் சக்தி வேளாண் மாநாடு பெங்களூரில் 2 நாள்கள் என்பது நடந்திருக்குது. எப்போ அப்படின்னா அக்டோபர் 22 மற்றும் 23 2 நாள்கள் வந்து நடைபெற்றிருக்கிறது. இது எந்த அமைப்பினுடைய சார்பில் அப்படின்னா இந்திய உயிர் சக்தி வேளாண் கூட்டமைப்பினுடைய சார்பில் நடைபெற்றிருக்கிறது. இதனுடைய ஹெட்டாக தற்பொழுது யார் இருக்கிறார் அப்படின்னா கே சந்திரசேகரன். யார் இருக்கிறா? கே சந்திரசேகரன் அவர் தான் தற்பொழுது ஹெட்டாக இருக்கிறாரு. இதில் வந்து கருத்துருவாக என்ன வைக்கப்பட்டது அப்படின்னா இந்தியாவினுடைய வருங்கால உயிர் சக்தி வேளாண்மையை வடிவமைத்தல். இந்தியாவினுடைய வருங்கால உயிர் சக்தி வேளாண்மையை வடிவமைத்தல். மேலும் வந்து இந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உயிர் சக்தி வேளாண் விவசாயிகள், சிந்தனையாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் போன்றவர்களால் வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்ற விஷயங்களும் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுள்ளது. ஓகேங்களா. ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின். சாரி, ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 9000 ரன்களை கடந்த நான்காவது வீரர் யார்? சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 9000 ரன்களை கடந்த நான்காவது வீரர் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும், விராட் கோலி அவர்கள். ஓகேங்களா? விராட் கோலி அவர்கள் தான் வந்துட்டு 9000 ரன்களை வந்து டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் கடந்திருக்கிறார். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி வந்து சச்சின், டிராவிட், சுனில் கவாஸ்கர் போன்ற வீரர்கள்லாம் கடந்திருந்தாங்க. நான்காவது வீரராக விராட் கோலி வந்து இந்த பட்டியலில் இணைந்திருக்கிறார் அப்படின்றது கூடுதல் தகவலாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது நிம்கோ ஓப்பன் மகளிர் டென்னிஸ் போட்டி சீனாவில் நடைபெற்றது. இதில் மகளிர் ஒற்றையர் டரியா கசாட்கினா வெற்றி பெற்றிருக்கிறார்கள் மிரா ஆண்ட்ரிவாவை எதிர்த்து. இவங்க ரஷ்யாவை சார்ந்தவங்க தான் ரெண்டு பேருமே. ஓகேங்களா? நடப்பு சீசனில் இது இவர்களினுடைய இரண்டாவது பட்டமாக இருக்கிறது. கர்மயோகி சப்தா என்பது டெல்லி. ஓகேங்களா? மோடி வந்து தொடங்கி வைத்திருக்கிறாரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சர்வதேச மையம் அப்படின்ற இடத்துல அக்டோபர் 19 பிரதமர் மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது என்ன சார் அப்படின்னா தேசிய கற்றல் வாரம் அப்படின்றது தொடங்கி வச்சிருக்கிறார். கர்மயோகி சப்தானா ஒன்றும் கிடையாது, கற்றல் வாரம். ஓகேங்களா? ஸோ அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு நிறுவன திறன் மேம்பாட்டிற்காக புதிய உத்வேகத்தை வந்து அளிக்கும் வகையில் தேசிய கற்றல் வாரம் அப்படின்றத சொல்லியிருக்கிறது. இதில் புதிய வகையான கற்றல்களாக இருக்கட்டும், அனுபவங்களாக இருக்கட்டும், வலிமையை அளித்து பணிமுறைகளை வந்து அவர்களுடைய பணிமுறைகளை மேம்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து 2047க்குள்ளே பார்த்தீங்கன்னா வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஸ்டாக்ஹோம் ATP open tennis போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் டாமி ஃபால் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். யூஎஸ்ஏவை சார்ந்தவர் கிரிகோர் டிமிட்ரோவை வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்தது சர்வதேச திக்குவாய் விழிப்புணர்வு தினம் என்பது அக்டோபர் 22, 12 கிடையாது 22. இதனுடைய கருப்பொருள் என்னென்னா the power of listening. ஓகேங்களா? கேட்பதினுடைய பவர் என்ன அப்படின்ற மாதிரி. இந்த திக்குவாய் பிரச்சனை என்பது பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில் 1% மக்களிடையே காணப்படுகிறது. ஓகேங்களா? மொத்த மக்கள் தொகையில் 1% இடையே காணப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா 1998 யூகே மற்றும் அயர்லாந்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தினம் என்பது கொண்டாடப்பட்டது. ஓகேங்களா? எங்கே? யூகே மற்றும் அயர்லாந்து, அக்டோபர் 22. அடுத்தது தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்பது அக்டோபர் 20 கொண்டாடப்படுகிறது. எதற்காக இந்த நாளில் கொண்டாடுறாங்க அப்படின்னா 1962 சீனா விசஸ் இந்தியா வந்து போர் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ அக்டோபர் 20 இதை வந்து முன்னிட்டு தான் இந்திரா காந்தி வந்து அவர்கள் அப்போதைய பிரதமராக இருந்தாங்க. ஸோ இந்தியாவினுடைய வெற்றியை கொண்டாட இராணுவ வீரர்களை வந்து பெருமைப்படுத்துவதற்காக தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக இந்த தினத்தை வந்து அக்டோபர் 20 இந்திரா காந்தி அவர்கள் வந்து அறிவித்தாங்க. ஸோ அதை வந்து ஆண்டுதோறுமே இதை கடைபிடித்து அக்டோபர் 20 என்பது தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்த தினம் பார்க்கலாம். உலக எலும்புகள் குறைபாட்டு விழிப்புணர்வு தினம். உலக எலும்புகள் குறைபாட்டு விழிப்புணர்வு தினம் என்பது அக்டோபர் 20 தான். ஓகேங்களா?
இந்த எலும்புகள் குறைபாட்டு விழிப்புணர்வு அப்படின்ற என்னன்னா, எலும்பு இருக்குது இல்லையா, எலும்பினுடைய ஆரோக்கியத்தை வந்து வலுப்படுத்தணும் மற்றும் நிர்வகிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த எலும்பு வந்து சில சின்ன சின்ன நுணுங்கி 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 எலும்பு உடையக்கூடிய சுச்சுவேஷன் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த அதிகப்படியான எலும்புகளை இழப்பதிலிருந்து காப்பதற்காகவும் எலும்பு ஆரோக்கியத்தை வந்து வலுப்படுத்துவதற்காகவும் அதை நிர்வகிப்பதற்காகவும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கருப்பொருள் என்ன அப்படின்னா say no to frail bones, fragile bones. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது உலக புள்ளியியல் தினம் என்பது அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது 2015வது ஆண்டு முதல் இந்த புள்ளியியல் தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. 41வது ஐநாவினுடைய அமர்வில் தான் இது அறிவிக்கப்பட்டது 2015. இந்த சிறந்த தரவு, சிறந்த வாழ்க்கை இதெல்லாம் குறித்து, அதாவது வந்து ஒருத்தங்களோட எல்லாமே வந்து இந்த டேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை எடுக்கிறதா இருக்கட்டும், புள்ளி விவரங்களினுடைய பங்களிப்பு பற்றிய விழிப்புணர்வை வந்து மக்களிடையே ஏற்படணும். புள்ளி விவரம் எவ்வளோ ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இன்றியமையாதது அப்படின்றத வந்து மக்களிடையே தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கருப்பொருள் connecting the world with data we can trust அப்படின்றது. அடுத்தது சர்வதேச சமையல் கலைஞர்கள் தினம் என்பது அக்டோபர் 20 தான் கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? எப்போ இருந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னா 2004 கொண்டாடப்படுகிறது. அதாவது யாரின் நினைவாக கொண்டாடப்படுகிறதுனா பில்லி கல்லாக்ராவ் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் நினைவாகத்தான் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து ஒரு சமையல் கலைஞராக இருந்தார், தொழிலதிபராக இருந்தார். ஸோ சமையற் கலைஞர்களை வந்துட்டு பாராட்டணும், அவர்கள் இல்லாமல் வந்து உணவு கிடைக்காது அப்படின்ற விதத்தையும் எல்லாமே தெரிஞ்சு தான் இந்த தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. அடுத்தது கடைசியாக உலக அயோடின் பற்றாக்குறை விழிப்புணர்வு தினம் என்பது அக்டோபர் 21 கொண்டாடப்படுகிறது. ஸோ தினம் தினம் வந்து இந்த நம்ம அயோடின் உட்கொள்வதனுடைய முக்கியத்துவம், அயோடின் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ தினம் அயோடின் உட்கொள்வதனுடைய முக்கியத்துவம், அதே மாதிரி அந்த ஆரோக்கியத்தில் அயோடினுடைய தாக்கம் எப்படி இருக்குது, அதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ கருப்பொருள் என்ன சார் அப்படின்னா ending iodine deficiency through public awareness and global action என்பது கருப்பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இதோட வந்து இந்த 4 நாள்களுக்கான current affairs வந்து முடியுது. ஓகேங்களா? இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த current affairs வகுப்பில் நான் சந்திக்கிறேன். Thank you.